இங்கே ஒரு அப்பா வேலைக்கு போகாத தன்னோட பையனை திட்டுறாரு. அதுக்கு அவனும் உங்களோட 4 மாச சம்பளத்தை 4 மணி நேரத்துல என்னால டபுள் ஆக்க முடியும்னு சொல்ல, இவரோ 4 மாச சம்பளத்தை கொடுத்து முடிஞ்ச ஆக்க சொல்றாரு. காசை வாங்கிட்டு வெளியில போனா மழை பெய்யுது. அதனால ஒரு வண்டியில லிஃப்ட் கேட்கிறான். வண்டியில இருக்கிறவனோ எங்க போறேன்னு கேட்கிறான். அதுக்கு இவன் ஐபிஎல் சீசன் நடக்கிறதுனால இந்த காசை பெட்டிங் கட்டி விளையாட போறேன்னு சொல்றான். வேற எங்க எல்லாம் பெட்டிங் கட்டலான்னு அவன் கேட்க, இவனும் அந்த அட்ரஸ சொல்லிட்டு இறங்குறான். இவன் பெட்டிங் கட்ட போன இடத்துல போலீஸ் ரைடு வந்து இவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐ வேற எங்கெல்லாம் பெட்டிங் நடக்குதுன்னு வாக்கி டாக்கில சொல்றாரு. அதை கேட்டு இவன் சிரிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த அட்ரஸ் ஒருத்தன் கிட்ட சொன்னேன், உங்களுக்கு எப்படி தெரியும் போலீஸ் கிட்ட கேட்க, போலீஸ் யாருனே தெரியாதவன் இன்ஃபார்ம் பண்ணன்னு சொல்ல, அதுக்கு இவனும் இன்ஃபார்ம் பண்ணவன் ஒரு பெரிய கிரிமினலா தான் இருக்கணும், போலீஸ 2 டைரக்ஷன் அலைய விட்டுருக்கானா, அப்ப சிட்டியோட சென்டர்ல ஏதோ தப்பு பண்ண போறான், அவனோட வண்டியில நான் கட்டரையும் ட்ரில்லிங் மிஷினையும் பார்த்தேன், கண்டிப்பா அவங்க பேங்கை தான் கொள்ளையடிக்க போறாங்கன்னு இவன் சொல்ல, இவன் சொன்ன மாதிரியே அந்த கேங் ஒரு பேங்குக்குள்ள புகுந்து கொள்ளையடிக்கிறாங்க. அந்த கேங்கோட லீடர் அந்த டீம்ல இருக்கிற எல்லாரையும் அந்த பேங்குக்குள்ளேயே வச்சு போட்டு தள்ளிடுறான். போலீஸ் அங்க போய் பாக்குறப்ப திருடு போனது தெரிய வருது. அங்க இருக்கிற டயர் மார்க்கை வச்சு அந்த வண்டி போன டைரக்ஷன் இவன் சொல்றான். அதை ஃபாலோ பண்ணி போய் அந்த திருடனோட தம்பியை பிடிச்சிடுறாங்க. இப்ப தம்பியை காப்பாத்துறதுக்காக திருடன் வெளியில வரப்ப அந்த திருடனையும் போலீஸ் பிடிச்சிடுறாங்க. போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணதுனால பெட்டிங் கேஸ்ல மாட்டின இவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க.